நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தமிழ் புத்தாண்டு பிறந்தாச்சு. சித்திரை வருட பிறப்பு. ஒவ்வொரு வருட பிறப்பு பிறக்கும் போதும் அந்த வருடத்தோட பேர் சொல்லி இந்த வருடத்தை எப்படி இருக்கும் நம்மளோட சார், அதான் நீங்கள் நியூ இயர் பலன் ஆங்கில புத்தாண்டு சொன்னீங்களே, அது ஆங்கில புத்தாண்டு சார், இது தமிழ் புத்தாண்டு. ஆமாம் சார், அப்படி யுகாதி புத்தாண்டு வரும், கன்னட புத்தாண்டு வரும் சார், எல்லா புத்தாண்டு இங்கே எல்லா நாளுமே ஹாப்பி தான் சார். நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலோட நோக்கம் என்னன்னா நம்மளை எப்பயுமே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது தான். நீங்கள் இந்த வழியில் போங்க, இந்த வழியில் போனால் நல்லது நடக்கும், இந்த வழியில் போனால் கெட்டது நடக்கும். We are in the fastest Google route அப்படிங்கிற மாதிரி நம்ம காரில் ஏறணும்னு சொல்லுவான், அந்த கூகுள் மேப் போட்டு பாருங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபாஸ்டஸ்ட் ரூட்டில் இருக்கீங்க. நாங்கள் ஒரு ஜிபிஎஸ் மாதிரி உங்களுக்கு இங்கே போனீங்கன்னா குழி இருக்கு, இங்கே போனீங்கன்னா ஸ்பீடு பம்ப் இருக்குது, அப்படியே நேராக போனால் ரைட் எடுத்தீங்கன்னா அப்படி வரிசை சொல்லிட்டே வருவோம். விசுவா வசு என்னது சார்? எனக்கும் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு, நீங்கள் சொல்லுங்க. விஸ்வா வசு இந்த வருஷத்தோட பேரு. நான் அப்பதான் தம்பிட்டு சொல்லிட்டு இருந்தேன், எந்த வருஷமா இருந்தாலும் உழைச்சாதான் சோறு. இருந்தாலும் இந்த வருடத்துல ஒரு சிறப்பான ஒரு கிரக காம்பினேஷனோட இந்த வருடம் தொடங்குகிறது. மற்ற வருடங்கள் இல்லாதபடி இத்தனை நாள் இந்த அஞ்சு கிரகங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த நம்ம அந்த சேனல்ல தொடர்ந்து போட்டுட்டு இருந்தோம். அஞ்சு கிரகம் உங்களை என்னெல்லாம் பண்ண போனது, பிரச்சனை ஒன்று பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த அஞ்சு கிரகம் மீனக ராசிக்காரங்களாம் ரிலீவ் ஆகுறீங்க. சூரியன் எப்பொழுது மேஷத்தில் பிரவேசிக்கிறாரோ அதைத்தான் நாம் சித்திரை வருட பிறப்பு என்று சொல்லுகிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியன் சித்திரையில் பிரவேசிப்பது, மேஷத்தில் பிரவேசிக்கும் இந்த பொன்னாளை தமிழ் வருட பிறப்பாக சித்த புத்தாண்டு பிறப்பாக நாம் கொண்டாடுகிறோம். நம்ம கிட்ட இருக்க பெரிய ப்ராப்ளமே என்ன அப்படின்னா, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படிமோ, ஆனா இன்னைக்கு பார்த்து ஹாப்பி தமிழ் நியூ இயர் அப்படிங்கிறது, டேய் இதை தமிழ்ல சொல்லணும், அதை இங்கிலீஷ்ல சொல்லணும். சரி, இதே தயவுசெய்து இந்த பார்த்துட்டு நம்ம இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து தமிழ் பேசுவோம் இன்னும் உறுதி எடுத்துக்குவோம். ஸோ ரொம்ப அருமையா இருக்கு இந்த கிரக அமைப்புகள் எல்லாம். சொல்ல சொல்ல இன்னைக்கு தடா முருகா ஓப்பனிங்லாம் நல்லா தான் சார் நீங்க கொடுப்பீங்க, எங்களுக்கு தெரியும் சார். ஆனால் உங்கள்ட்ட பினிஷிங் இல்லையா சார்? எல்லாருக்குமே ஸ்வீட்டு கடையிலேயே ஸ்வீட் பாக்ஸே கிடைச்சிடாது. சில பேர் கொஞ்சம் டஃப்பான சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும். அதெல்லாம் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம், இதுல நான்கு கிரகங்கள் வந்து மீனத்தில் இருக்கும் பொழுது ஐந்தாவது ஒரு கிரகம் சூரியன் உச்சம் பெற்று விசுவாவசு, நம்ம விஸ்வாசம் அஜித் மாதிரி தான். இது வந்து ஒரு தல வருடம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏத்தாரு கிளப்பி விடுறீங்க, தளபதி வருடத்துக்காரங்களா கேட்க போறாங்க. சரி, தல தளபதி வருடம் பார்த்தீங்களானே, உங்களுக்குள்ள சண்டை முட்டி விடுறானே, இந்த மாதிரியே சிரிச்சுக்கிட்டே இருங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திரங்கள் தான். ஒவ்வொரு நாளும் நல்ல நாள் தான். இதை மனசுல வச்சுக்கோங்க. நம்ம தன்னம்பிக்கை தான் தெய்வம், நம்ம உழைப்பு தான் சாமி, நம்ம வேர்வை தான் வெள்ளிக்காசு. அதை மனசுல வச்சுக்கோங்க. கிரகங்கள்லாம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட், அவ்வளவுதான். இருந்தாலும் நம்ம வேலைக்கு போனாதான் சரி, அதை மனசுல வச்சுக்கோங்க. புத்தாண்டு பலன்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்களுக்கு கன்னிராசின்னு பேர் வச்சாலும் வச்சாங்க, கெட்ட பையன் சார் நீங்க. ஆமா சார், இப்படி ஊர் ஃபுல்லாக போய் சொல்லுங்க, அப்போதான் எனக்கு பொண்ணே கொடுக்க மாட்டாங்க. ஏன் சார் இது ஒரு வேலையை எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க? சார் உங்க பேர்லேயே ஒரு கவர்ச்சி இருக்கு சார். நான் வந்து ஒவ்வொரு ராசியும் ரசிக்கிற ஆளு, புரியுதா? கன்னி ராசி அப்படின்னா நீங்கெல்லாம் ஒரு ரொமான்டிக்கான ஆட்கள். நீங்க எதையுமே ஒரு ஆர்இஎம்ஓ அப்படி ரெமோ அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாத்தையும் ஒரு ஜாலியாகவே ஹேண்டில் பண்ணுவீங்க. ஒரு ரொமான்டிக்கான ஆட்கள் நீங்களாம். ஹே நாண்டி, ஹே நாண்டி, உனக்காக தான் இந்த ரோஸ் எல்லாம் கொண்டாந்தேன். இந்த ரோஸ் கலர் ரொம்ப திமிரு, அதுதான் ரொம்ப அழகா இருக்கு. எல்லாத்தையும் ஒரு ஜாலியாக பண்ற ஆள் நீங்க. உங்களுக்கு ஏழாம் வீட்டில் யார் யார் உட்காந்துருக்காங்க தெரியுமா? சுக்கிரன், ராகு, சனி, புதன். ஒரு ஊரே உட்காந்துருக்கு ஏழாம் வீட்டில். ஆஃபர்ஸ் வந்துகிட்டே இருக்கும். என்ன மாப்பிள்ளை தரலாம் நினைக்கிறேன் ரெண்டு சொல்லிட்டு முடிக்கிறதுக்கு ரெண்டு ப்ரொஃபைல் வந்துடும். என்ன இப்போதான் நம்ம ப்ரொஃபைல் போட்டோம் பார்த்தோம்னா அதுக்குள்ள ரெண்டு போட்டோ வந்துருச்சு. சில பேருக்கு சில நேரம் அப்படிதான், கல்யாணம் ஆகணும்னு முடிக்கிறதுக்குள்ளேயே கல்யாணம் மாப்பிள்ளைக்கு ரெடி ஆயிரும். சில பேர் உட்காந்து உட்காந்து பார்த்தாலும் ரெடி ஆகாது. சரியான ப்ரொஃபைல் மேட்ச் ஆகாது, சேலரி மேட்ச் ஆகாது. உங்களுக்கு எல்லாம் மேட்ச் ஆக போகுது. ஏழாம் வீட்டில் இத்தனை பேர் வராங்க. கொட்டாம்பட்டியில் பிறந்த நான் என்று கேஸ்மோ போலியாவில் இருக்கிறேன். ஏதோ ஒரு கண்ட்ரி, அது எங்கடா இருக்கு? இப்போல்லாம் ஆப்பிரிக்கா போயிட்டு ஸ்டேட்டஸ் இருக்கிறது ஒரு ஒரு பெரிய பெருமையாக வச்சிருக்காங்க சார். நானே பயப்படுவேன், எப்படி அங்கெல்லாம் போறீங்க? ஆப்பிரிக்காவில் நைஜீரியாக்குள்ளே போய் இப்போ நம்ம அமேசான் காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கோம், நம்ம த்ரில்லிங்காக போயிட்டு இருக்கு. அந்த அமெரிக்கா கொலம்பியாவா சம்திங் அமேசான் வீடியோலாம் பார்க்கும்போது உலகம் எவ்வளோ பெருசாக போயிட்டே போகுது. ரஷ்யாலாம் பார்த்தீங்கன்னா விசாவை கேன்சல் பண்ணிட்டான், யார் வேணா போகலாம் ரஷ்யாவுக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லா நாடுகளுமே அது மாதிரி ஆயிடும் போல இருக்கு. ஆயிடுச்சுன்னா என்ன, யார் வேணா எங்கே வேணா போகலாம். மதுரை பஸ் ஏறி போகிற மாதிரி இங்கேருந்து பஸ் ஏறி, சார் உண்மையை சொன்னால் நீங்கள் நீங்கள் நம்ப மாட்டீங்க. சின்ஹன் விசா எடுத்துட்டீங்கன்னா சின்ஹன் விசா எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் யூரோப்பில் டென்மார்க்ல இருந்து அப்படியே பிரான்ஸுக்கு பஸ்ஸில் போகலாம். இது எத்தனை பேருக்கு தெரியும்? அங்கிருந்து அப்படி பக்கத்தில் இந்த இதுக்கெல்லாம் இருக்கு பாருங்க, அந்த ஐநா சபெல்லாம் இருக்கே, அந்த சுவிட்சர்லாந்து, அதுக்கெல்லாம் நீங்கள் பஸ்ஸுலேயே போகலாம். பஸ்ஸில் போகலாம் சார், எட்டு மணி நேரத்தில். ட்ரெயினில் கூப்பிட்டு போகிறான். ஒன்றும் இல்லை, மலேசியா போங்க. மலேசியா போனால் மலேசியாலேருந்து சிங்கப்பூர், தாய்லாந்து எல்லாமே பஸ்ஸில் போகலாம், ட்ரெயினில் போகலாம். உலகம் ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது கன்னிராசிக்காரர்களே. உலகம் ரொம்ப சிறுசு, ரொம்ப சின்னது, அவ்வளோதான். நீங்கள் பார்க்குற பார்வையில் தான் இருக்குது. ஃபாரின் ட்ரை பண்ணுறவங்களாம் மனம் தளராதீங்க. என்ன சார் மனசே வேதனையாக இருக்குது சார், நான் யூஎஸ் எக்ஸாம் எழுதி எழுதி ஃபெயில் ஆகிறேன். பரவாயில்ல விடுங்க, நல்ல அது அது நேரம் வரும்போது தன்னால் நடக்கும். உங்களுக்கு நேரம் வந்தாச்சு. யூஎஸ் போக போகிறீங்க, லண்டன் போக போகிறீங்க. அங்கே யாரு கண்டா? அங்கே இஸ்கரா பானவாஸ்கான்னு ஒரு கருப்பின் அழகி உங்களுக்காக காத்திருக்கலாம், சிகப்பின் அழகி யாராவது ஒருத்தர் காத்திருக்கலாம். அங்கேயே உங்களுக்கு கல்யாணம் ஆகி அங்கேயே பிஆர்லாம் கொடுத்து யாருக்கு என்ன தெரியும் யார் வாழ்க்கை என்ன ஆகும்னு. சார் எதுக்கு சொல்ல வரேன்னா, யார் வாழ்க்கை என்ன ஆகும்னு யாருக்குமே தெரியாது. யாருக்கு யாரு கூட காதல் வரும்னு தெரியாது. நீங்க வேற கன்னிராசி வேற சார், திரும்ப திரும்ப கிண்டல் பண்ணிட்டே இருக்கீங்க.
சார், ஏழாம் வீடுங்கிறதே ஒரு மாதிரியான வீடு. இல்வாழ்க்கை, தாம்பத்தியம், லவ், லஸ் எல்லாம். இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தாலே பிஸியா இருப்பீங்க. அந்த நாலு கிரகம் இருக்கு, உங்களை கிண்டல் பண்ணாம வேற என்ன பண்ணுவாங்க? பன்னிரெண்டு கூடியவர் மட்டும் உச்சம் பெற்று எட்டாம் வீட்டில் இருக்கிறார். விபரீத ராஜயோகம். இந்த தமிழ் புத்தாண்டு பிறந்த உடனே புக்கிங்ஸ் ரெடியா இருக்கும். சினிமா புக்கிங்ஸ், ஆக்டர் எது கிடைச்சாலும் போயிடுங்க. இப்பயே சொல்றேன், சைடு ஆக்டர் தான், சும்மா கிடைச்சா போயிடுங்க. என் பர்சனல் அனுபவத்துல நான் சொல்றேன். என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒருத்தருக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு. அவரை ஒரு டிரைவர் கூட்டிட்டு போறார். அவரை கூட்டிட்டு போய் விடும் போது டைரக்டருக்கு இந்த ஆக்டர் மூஞ்ச விட அந்த ஓட்டிட்டு வந்தார் பாருங்க டிரைவர், அவரை விடுறதுக்கு வந்தாரு, அவரு ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த ஆள் அந்த சீரீஸ்க்கு, வெப் சீரிஸ்க்கு ஹீரோ ஆயிட்டான். இந்த ஆள் அனுப்பி விட்டாங்க வீட்டுக்கு கன்வென்ஸ் கொடுத்துட்டு. யார் வாழ்க்கை எப்போ மாறும்னு யாருக்கும் தெரியாது. சில பேர் சொல்லுவாங்க, உனக்கு என்னப்பா ரொம்ப லக்கு, நீ கை வச்ச இடம்லாம் ஓடும், நீ எத்தனை பேர்னாலும் உனக்கு பின்னாடி வருவாங்க, மூணு லட்சம் பேரெல்லாம் அசால்ட்டு உனக்கு. ஆமாம், ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் நடந்துருமா? ஹார்ட் ஒர்க்னு ஒன்று இருக்குல்ல, வேர்வைன்னு ஒன்று இருக்குல்ல. அன்லக்குன்னு சொல்கிறவன் போல அவன் பேச்சை கேட்காதீங்க. லக்குன்னு எதுவுமே லக்கு கிடையாது. இவர்கள் வாய்ப்புக்காக காத்திருந்தார்கள். தங்க புத்தியை தீட்டி எனக்கான இன்வெஸ்டர் எனக்கு வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். கரெக்டாக இன்வெஸ்டர் வந்தால் கரெக்டாக நான் நினைச்சது நடந்து போச்சு, அவ்வளோதான். காத்திருப்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த காலம், அதை புரிந்து கொள்ளுங்கள். யுஎஸ்ஏக்காக காத்திருந்தீங்கல்ல, லண்டனுக்காக காத்திருந்தீங்கல்ல, நடக்க போகுது, ஜாலியாக இருக்கும். இனி செம ஜாலியாக இருக்க போறீங்க. மேக்குள்ள பொழைச்சிக்கோங்க. மேக்குள்ள ஓடி போய் பொழைச்சிக்கிட்டீங்கன்னா நல்லது. மேக்கு அப்புறம் மிஸ்டர் குரு பத்துக்கு வர்றார். பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும், இருக்கிற வேலையை பிடிங்கிடுவார். தயவுசெய்து மே பதினஞ்சுக்கு முன்னாடி எங்க செட்டில் ஆகணுமோ செட்டில் ஆயிடுங்க. அதுக்கான நேரம் இது, அப்ளை பண்ணுங்க. சில பேர் இந்த லாட்ரிலாம் அவ்வளோ, இந்த யூகேக்கெல்லாம் போகும்போது லாட்ரியில் விழுந்தாதான் எடுக்கணும்பாங்க. அவங்கெல்லாம் இறைவனை வேண்டிக்கிங்க. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. ஸோ ஆஞ்சநேயரை வழிபடுங்க, ஐயப்பனை வழிபடுங்க, சனி பகவானை வழிபடுங்க. பெரிய பெரிய உயரத்துக்கு போக போறீங்க. அதனால கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.